இந்த சத்தம் உங்களுக்கு வெறும் எந்திர சத்தமா கேட்கலாம். ஆனா சௌந்தர்யாவுக்கு இது அவங்க வாழ்க்கைய செதுக்குற சத்தம். அக்கா, விடியறதுக்குள்ள இந்த முகூர்த்த பிளவுஸ முடிச்சிடுங்க, இது என் கௌரவம்னு ஒரு பக்கம் வாடிக்கையாளரோட எதிர்பார்ப்பு. இன்னொரு பக்கம், அம்மா, காலையில ஸ்கூலுக்கு போகும்போது புது நோட்டு வாண்டி தருவீங்களான்னு தூக்கத்துல கேக்குற சாய்ச்சரனோட ஏக்கமான குரல். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ராத்திரி பகலா கண்ணு விழிச்சு ஊசி முனையில தன் ரத்தத்தை வேர்வையா சிந்தி ஒரு அம்மா எப்படி ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்குனாங்க தெரியுமா? கஷ்டம் வந்தா கலங்கி போற பல பேருக்கு நடுவுல அந்த கஷ்டத்தையே தன்னோட மூலதனமா மாத்துன ஒரு சாதாரண பெண்ணோட அசாத்தியமான கதை தான் இது. நீங்க தையல் தொழில் செய்றவரா இருக்கலாம், இல்ல வீட்ல இருந்து ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிற ஒரு பெண்ணா இருக்கலாம். சௌந்தர்யாவோட இந்த பயணம் வெறும் சேமிப்ப பத்தினது மட்டும் இல்ல, அது உங்க நம்பிக்கைய தட்டி எழுப்புற ஒரு பாடம். அது என்னன்னு பாப்போமா? எளிய தொடக்கம், த ஹம்பிள் பிகினிங். சௌந்தர்யாவோட வருமானம் என்னவோ ஆகாயத்திலிருந்து கொட்டலங்க. காலையில எழுந்ததிலிருந்து ராத்திரி கண்ணு சொக்குற வரைக்கும் மிதிச்சாதான் ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். அந்த நூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ளேயே நூல் கண்டு வாங்கணும், மெக்கானிக் செலவு, கரண்ட் பில்லுன்னு பாதி காசு போயிடும். மீதி இருக்கிற அந்த சொற்ப காசை வச்சுதான் சாய் சரணுக்கு பால் பாக்கெட் வாங்கணும், வீட்டுக்கு காய்கறி வாங்கணும். இதுல சேமிப்புங்கிறது ஒரு எட்டாக்கனி மாதிரி தான் தெரியும். ஆனா இவ்வளவு நெருக்கடிக்கு நடுவுலயும் சௌந்தர்யா ஒரு வைராக்கியம் வச்சிருந்தாங்க. மிஷன் சக்கரம் சுழல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு வர்ற முதல் வருமானத்திலிருந்து அந்த பத்து ரூபாய அந்த பிளாஸ்டிக் டப்பால போட்டுடுவாங்க. அது அவங்களுக்கு வெறும் பழக்கம் இல்லைங்க, அது ஒரு சடங்கு. கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறத விட அதிக பக்தியோட அந்த பத்து ரூபாய உள்ள போடுவாங்க. இது நான் சாமிக்கு வைக்கிற காணிக்கை இல்ல, என் புள்ள சாய் சரண் நாளைக்கு பெரிய படிப்பு படிக்கும்போது அவனுக்கு பாதையா மாறப்போற ஒரு விதை. இன்னைக்கு இது வெறும் பத்து ரூபாயா இருக்கலாம், ஆனா ஒரு தாயோட அத்தனை கனவும் நம்பிக்கையும் இந்த சின்ன டப்பால தான் ஒளிஞ்சிருக்கு. இத நான் காசா பாக்கல, என் புள்ளையோட எதிர்காலமா பாக்கறேன். நம்மள பல பேரு வெறும் பத்து ரூபாய் சேர்த்து என்ன ஆக போகுது, ஒரு வடை கூட வாங்க முடியாதேன்னு அலட்சியமா நினைச்சு அதை செலவு பண்ணிடுவோம். ஆனா அந்த பத்து ரூபாய்க்கு பின்னாடி ஒரு அம்மாவோட ஓயாத உழைப்பும் தம் பையன் தன்ன போல கஷ்டப்படக்கூடாதுங்கிற அந்த ஒரு பிடிவாதமும் இருக்கு பாருங்க. அதுதான் சேமிப்போட ஆரம்பம். மலை மாதிரி இருக்கிற உயரத்தை அடையணும்னா நாம எடுத்து வைக்கிற முதல் அடி சின்னதாதான் இருக்கணும். அந்த முதல் அடிதான் சௌந்தர்யாவோட இந்த பத்து ரூபாய்.
சேமிப்பின் ரகசியம், பிராக்டிக்கல் டிப்ஸ். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டுங்க, ஆயிரம் பொன் வித்தாலும் தையல் தொழில் கைவிடாதேன்னு. சௌந்தர்யா அத வெறும் பேச்சோட நிறுத்திக்காம ஒரு வேத வாக்காவே நம்புனாங்க.
கையில ஒரு தொழில் இருந்தா பசியில சாகமாட்டோம். ஆனா அந்த தொழிலோட வருமானத்தை சரியா மேலாண்மை பண்ணுனா மட்டும்தான் நாம ஜெயிக்க முடியும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. சௌந்தர்யா கையாண்ட அந்த சேமிப்பு ரகசியங்கள் இதோ. ஒன்னு, சில்லறை சேமிப்பு, the power of change. Soundarya ஒரு நாளைக்கு ஒரு நூல் கண்டு வாங்க போவாங்க. பன்னெண்டு ரூபா கொடுத்துட்டு மீதி வர்ற அந்த மூணு ரூபா அஞ்சு ரூபா சில்லறைய நாம என்ன பண்ணுவோம்? வர்ற வழியில ஒரு மிட்டாயோ வெத்தலையோ வாங்கிட்டு வந்துருவோம். ஆனா சௌந்தர்யா அந்த சில்லறைய தன் கைய விட்டு போகவே விடமாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு மாசத்துல இருபத்தஞ்சு நாள் தைக்கிறாங்கன்னு வைங்க. ஒரு நாளைக்கு வெறும் ஐந்து ரூபாய் சில்லறை மிச்சப்படுத்தினாலும் மாசம் கடைசியில நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் ஆச்சு. இது ஒரு மாசத்துக்கான ஊசி, ஆயில், மெக்கானிக் செலவுக்கு சரியா போயிடும். இதையே தான் சௌந்தர்யா செஞ்சாங்க. ரெண்டு, கழிவு மேலாண்மை, வேஸ்ட் டு வெல்த். இது ரொம்ப முக்கியமான ரகசியம். தைக்கும்போது மிஞ்சுற சின்ன சின்ன துண்டு துணிகளை கூட சௌந்தர்யா குப்பையில போட மாட்டாங்க. உதாரணத்துக்கு அந்த துண்டுகளை ஒட்டு போட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான ஜட்டி தச்சு கொடுப்பாங்க. இல்லன்னா குஷன் கவர்கள், பைகள் தச்சு விப்பாங்க. ஒரு ஜட்டிக்கு இருபது ரூபா கிடைச்சாலும் அது அவங்களுக்கு போனஸ் வருமானம். அந்த பணத்தை அப்படியே அவங்க சேமிப்பு டப்பாவுக்கு அனுப்பிடுவாங்க. அடுத்து அவங்க வச்சிருந்த பெரிய ஆயுதம் வைராக்கியம். இந்த வாரம் பதினஞ்சு பிளவுஸ் தைக்கணும்னு இலக்கு வைப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பிளவுஸுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் லாபம்னா வாரத்துக்கு இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரும். இதுல இருநூற்றி ஐம்பது ரூபாய தொழில் முதலீடுன்னு தனியா எடுத்து வச்சிடுவாங்க. வீட்டுல சின்னதா ஒரு கஷ்டம் வந்தா கூட அந்த பணத்தை கை வைக்க கூடாதுங்கிற அந்த வைராகியம்தான் சௌந்தர்யாவ மத்தவங்க கிட்ட இருந்து தனித்து காட்டுச்சு. சேமிப்புங்கிறது அதிக பணம் வர்றப்போ பண்றதில்லைங்க. இருக்கிற கொஞ்ச பணத்திலையும் நமக்கான தேவைய சுருக்கிக்கிட்டு எதிர்காலத்துக்காக ஒதுக்குறது தான் உண்மையான சேமிப்பு. சௌந்தர்யா செஞ்சதும் அதைத்தான். ஊசியில நூல் கோர்க்கிற அதே கவனத்தோட ஒவ்வொரு பைசாவையும் கோர்த்து ஒரு அழகான மாலையா மாத்துனாங்க சௌந்தர்யா.
சோதனையும் துணிச்சலும். வாழ்க்கை எப்பவும் ஒரே சீரா வசந்த காலமா போயிடாதில்ல? வானத்துல கருமேகம் சூழ்ந்தா மாதிரி சௌந்தர்யாவோட குடும்பத்துல ஒரு சோதனை காலம். ராஜேஷுக்கு அந்த ஒரு வாரம் முழுவதுமே வேலை இல்ல. கூலி வேலைக்கு போனாதான் அடுப்பெரியுங்கிற நிலைமை. வீட்டு வாடகை கொடுக்க வேண்டிய தேதி நெருங்கிடுச்சு. சாய் சரணுக்கு பால் பாக்கெட் வாங்க கூட சில்லறை தேட வேண்டிய நிலைமை. ராஜேஷ் ஒரு சராசரி மனுஷனா இயலாமையில தலைய குனிஞ்சு உட்கார்ந்திருக்கார்.
சௌந்தர்யா, இன்னைக்கும் வேலையே கிடைக்கல. அங்க போனப்போ வேலை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. கையில ஒரு பைசா கூட இல்ல. வீட்டு வாடகைக்கு என்ன பண்ண போறோம்? அரிசி வாங்க கூட காசில்லையே. எப்படி இந்த மாசத்த ஓட்ட போறோம்னு தெரியலையே. ராஜேஷ் கண்ணுல நீர் முட்டுது. ஆனா சௌந்தர்யா பதறல. ஏன்னா அவங்க கிட்ட ஒரு ரகசிய ஆயுதம் இருந்தது. மெதுவா அந்த தையல் மிஷின் அடியில இருந்த அந்த பழைய துணிப்பையை எடுத்தாங்க. அதுக்குள்ள அந்த பிளாஸ்டிக் டப்பால இருந்து மாத்தின பணமும் அவங்க சிறுக சிறுக சேர்த்த சில்லறைகளும் ஒரு பெரிய கட்டா இருந்தது. சௌந்தர்யா அந்த பணத்தை கொடுக்கும்போது அவங்க முகம் ஒரு தேவதை மாதிரி பிரகாசிச்சது. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் மிஷின் மிதிச்சது வெறும் துணி தைக்க மட்டும் இல்ல, உங்க கஷ்ட காலத்துல தோள் கொடுக்கவும் தான். இதுல இந்த மாச வாடகையும் இருக்கு, நம்ம வீட்டு செலவுக்கான காசும் இருக்கு. தைரியமா இருங்க. அந்த நிமிஷம்தான் ராஜேஷுக்கு புரிஞ்சுது. தன் மனைவி செஞ்ச அந்த பத்து ரூபாய் சேமிப்பு வெறும் காசு இல்ல, அது அவரோட கௌரவத்தையும் அவங்க குடும்பத்தோட நிம்மதியையும் காப்பாத்துன ஒரு கோட்டைன்னு. ஒரு பெண் நினைச்சா ஒரு குடும்பத்தை எப்பேற்பட்ட பள்ளத்துல இருந்தும் தூக்கி நிறுத்த முடியுங்கிறதுக்கு சௌந்தர்யாவே ஒரு சாட்சி.
உழைப்பின் பலன், the fruit of labour. அன்னிக்கு சௌந்தர்யா அந்த துணிப்பையில இருந்து எடுத்து கொடுத்த பணம் அன்னிக்கு ஒரு நாள் பசியை தீர்க்க மட்டும் பயன்படலைங்க. அது அந்த குடும்பத்துக்கே ஒரு பெரிய நம்பிக்கையை தந்துச்சு. ராஜேஷோட கண்ல இருந்த அந்த நன்றியுணர்வு சௌந்தர்யாவை இன்னும் வேகமா ஓட வச்சது. நாம ஏன் இதையே ஒரு தொழிலா மாத்தக்கூடாது? நாம ஏன் இன்னும் நாலு பேருக்கு உதவக்கூடாதுங்கிற விதை அவங்க மனசுல ஆழமா விழுந்தது அன்னைக்குதான். அஞ்சாறு வருஷம் ஓடுச்சுங்க. அதே சௌந்தர்யா, அதே விடாமுயற்சி. ஆனா இப்போ சூழல் அப்படியே மாறிடுச்சு. அன்னைக்கு ஒரு மிஷின் முன்னாடி கண்ணு விழிச்சு கஷ்டப்பட்ட அதே இடத்துல இப்போ மூணு தையல் மிஷின்கள் ராணுவ வீரர்கள் மாதிரி அணிவகுத்து நிக்குது. சௌந்தர்யா இப்போ வெறும் தையல்காரர் இல்லைங்க, அவங்க ஒரு முதலாளி. ஒரு காலத்துல பத்து ரூபாய்க்காக ஏங்கின அதே சௌந்தர்யா இப்போ நாலு குடும்பத்துக்கு வேலை கொடுத்து அவங்க வீட்டு அடுப்பு எரியறதுக்கு காரணமா இருக்காங்க. சாய் சரணோட படிப்பு செலவுக்காக ஒரு பக்கம் சேமிப்பு வளர்ந்துகிட்டே இருக்கு. ராஜேஷ் இப்போ சௌந்தர்யாவோட இந்த தொழிலுக்கு துணையா இருந்து கடையில் பார்த்துக்கிறாரு. தனி ஒரு மனுஷியா நான் என்ன பண்ணிட முடியும்னு நினைக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் சௌந்தர்யா ஒரு மிகப்பெரிய பாடம். அவங்க கையில் இருந்த அந்த ஊசி அவங்க வாழ்க்கையோட ஓட்டைகளை மட்டும் தைக்கலைங்க, அவங்க குடும்பத்துக்கான ஒரு பொற்காலத்தையே தச்சு முடிச்சிருக்கு.
கிளைமாக்ஸும் மாறல். இன்னைக்கு சௌந்தர்யா ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோர். ஒரு காலத்துல பிளவுஸ் தைக்கிற கூலி காசுக்காக காத்திருந்த அதே கைகள் இன்னைக்கு தாம் மகனுக்கு தங்க மோதிரம் போடுற அளவுக்கு வளர்ந்திருக்கு. ஆனா இவ்ளோ வசதிகள் வந்த பிறகும் சௌந்தர்யா இப்போ என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆமாங்க, இன்னைக்கும் அந்த பத்து ரூபாய் சேமிப்பு அவங்க விடுறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த சாம்ராஜ்யம் உருவானது அந்த ஒரு பத்து ரூபாய் விதையிலிருந்துதான். வேர்களை மறக்காத செடிதான் என்னைக்குமே பட்டு போகாது. தையல் மிஷின் மிதிக்கிற ஒவ்வொரு சகோதரிக்கும், உழைப்ப நம்பி வாழ்ற ஒவ்வொரு மனுஷனுக்கும் நான் சொல்றது ஒண்ணுதான். உங்க கையில இருக்கிறது வெறும் ஊசியும் நூலும் மட்டும் கிடையாது. அது உங்க வறுமைய அறுத்து எறிஞ்சு உங்க தலையெழுத்தையே மாத்தி எழுத போற ஒரு ஆயுதம். நம்மகிட்ட என்ன இருக்குன்னு கவலைப்படாதீங்க. நம்மால என்ன முடியும்னு யோசிங்க. சௌந்தர்யா மாதிரி சின்னதா ஒரு சேமிப்பா ஆரம்பிங்க. இன்னைக்கு நீங்க போடுற அந்த சின்ன விதை நாளைக்கு உங்க குடும்பத்தை காக்குற ஒரு பெரிய ஆலமரமா நிக்கும்.
சௌந்தர்யாவோட கதை உங்களுக்குள்ள ஒரு சின்ன மாற்றத்தையாவது ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புறேன். நீங்களும் உங்களோட சேமிப்பு பயணத்தை இன்னிக்கே ஆரம்பிங்க. ஆனா வீடியோ முடிச்சிட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க. சௌந்தர்யாவால நூத்தி ஐம்பது ரூபாய் வருமானத்துல பத்து ரூபாய் சேமிக்க முடிஞ்சுது. ஆனா நாம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நமக்கு சேமிக்க பணம் இல்லைன்னு சொல்றது நிஜமாவே உண்மையா? இல்ல நாம பணத்தை செலவு பண்ற விதம் தப்பா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ஒரு நாளைக்கு நீங்க தேவையில்லாம செலவு பண்ற அந்த இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ உங்க குழந்தையோட எதிர்காலத்தை விட ரொம்ப முக்கியமா? இந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருந்தா, இல்ல சௌந்தர்யா செஞ்சதுல உங்களுக்கு ஏதாச்சும் மாற்று கருத்து இருந்தா தயங்காம கமெண்ட்ல சொல்லுங்க. விவாதிப்போம். ஏன்னா உங்க ஒரு கமெண்ட் இன்னும் ஆயிரம் பேரோட பார்வைய மாத்தலாம். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு நம்ம Keep Saving சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முயற்சிப்போம், சேமிப்போம், முன்னேறுவோம்.